அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற சேனல்ல கிரேட் 1 போலீஸா இருக்கக்கூடிய சைலேஷ் என்ற நபர் ஒரு காவல் ஆய்வாளர் மீது, அதாவது பெண் காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண் மீது அவதூறான கருத்துக்களை இவர் வெளியிடுறாரு. அதன் பிரதிபலிப்பா இவர் நிறைய அவருக்கான ஆதாயங்களை தேட பார்த்திருக்காருன்றது தான் நாம இப்போ இங்க விளக்கமா சொல்லலாம்னு இருக்கோம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரேட் 1 போலீஸா இருக்கக்கூடிய இந்த சைலேஷ் என்ற நபர் என்ன பண்றாரு, இந்த பெண் காவல் ஆய்வாளர் தொடர்ந்து பல்வேறு ஊழல் விஷயங்கள்ல தலையிடுறாங்க. அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் 20 லட்சத்துக்கும் மேல இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க மணல் கொள்ளை, லாட்ரி வியாபாரம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து பணம் வந்து லஞ்சமா வாங்கியிருக்காங்க. இது போன்ற பல்வேறு தகவல்கள் வந்து தொடர்ந்து அடுக்கிட்டே இருக்காங்க. இந்த பெண் ஆய்வாளர் மீது இவர் புகார் எழுப்புறாரு. நான் வந்து ரொம்ப நிரபராதி அப்படின்ற மாதிரி அந்த வாய்ஸ் ஆஃப் போலீஸ் சேனல்ல வந்து இவர் கான்டாக்ட் பண்ணி பேட்டி கொடுத்ததா அந்த சேனல் நடத்தக்கூடிய ஐயா சொல்லியிருக்காரு. அவரும் வந்து ரொம்ப நல்ல ஒரு மனிதர். அவருடைய சேனலும் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். அதை பற்றி எனக்கு இங்கே கவலை இல்லை. பட் அந்த சைலேஷ்ன்ற கிரேட் 1 போலீஸாக இருக்கக்கூடிய அந்த நபர் மீது தான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இவர் புகார் தெரிவிச்சு 2 வாரத்துல இவர் மீது ஒரு புகார் ஒன்று வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாலியல் வன்முறை செய்திருக்காரு ஒரு மைனர் பொண்ணுகிட்ட. அதாவது 18 வயதுக்கும் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பெண் மீது இவர் வந்து பாலியல் வன்புணர்வு செய்ததா இவர் மீது வழக்கு பாய்ந்து போக்சோ சட்டத்தில் கைது செஞ்சு கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னர் இவரை சிறையில அடைச்சிருக்காங்க. இப்போ இதன் பின்னால் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இவர் மீது நிறைய குற்றங்களும் இருக்கு. அதாவது இவர் அந்த வாய்ஸ் ஆஃப் சேனல்ல பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, என்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் கூட கிடையாது, நான் வந்து வாட்ஸ்அப் இல்லாத ஒரு சின்ன ஒரு பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பட் இப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடியது 4 ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு. அது மட்டும் இல்லாம வாடகை வீட்டில தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்றாரு. ஆனா இவருக்கு சொந்தமா ஒரு கார் இருக்கு, 4 எலக்ட்ரிக் பைக்ஸ் இருக்கு. அது வந்து கன்னியாகுமரிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்கள் இவரும் தொடர்ந்து செய்ததுனால இவர் மீது வழக்கு பாய போகுதுன்னு இவருக்கு முன்கூட்டியே தெரிந்ததுனால அவசர அவசரமா இந்த பெண் காவல் ஆய்வாளர் மீது ஒரு புகாரை வந்து ரெடி பண்ணி இந்த சேனலுக்கு இவர் கொடுத்து பேச வச்சதாதான் அங்க இருக்கக்கூடிய சிலர் சொல்றாங்க. அதாவது சிவகிரி காவல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சில மக்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த லாட்ரி ஊழல் விஷயத்துல இவர் சொல்றது பாத்தீங்கன்னா, 40,000 வந்து மாதம் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த ராஜ்மோகன் என்ற நபர் வந்து சொல்லுவார். சைலேஷ் என்ற காவலர் என்னை மிரட்டினாரு, அதனாலதான் நான் அந்த மாதிரி பேசினேன் அப்படின்ற மாதிரி அவரே அவர் வாய் மூலமா சொல்றதை நீங்க கேளுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த காவலர் சைலேஷ் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், மொபைல் போன் என்கிட்ட இல்லைன்றாரு. இவர் மீது புகார் இருக்கிறதுல இதுவும் ஒரு புகார். அதாவது சிறு சிறு வழக்குகள்ல இவர் அங்க என்கொயரிக்கு வராங்க இல்லைங்களா பொதுமக்கள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்போன், வாகனம் இது போன்ற விஷயங்களை வந்து பறித்து வைத்து கொண்டு அதை பின்னாடி இவங்களுக்கு தர்றது கிடையாது அப்படின்ற மாதிரி புகார் இருக்கு. 2 பேர் இவர் மீது வழக்கும் தொடுத்திருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் இங்க என்னன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த லாட்டரி வியாபாரம் செய்த அந்த நபருடைய ஒரு விஷயத்தை நீங்க பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வழக்கோடைய மொபைல் மிஸ் ஆன அந்த வழக்கு இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் உங்களுக்கு இங்க காட்டுறேன், அதையும் பாருங்க.
என் பேர் ராமராஜ், அப்பா பேர் வந்து ராஜகோபால். எனக்கு வந்து ஊர் ராயகிரி. இப்போ நான் கண்ணூரில் சிப்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். இதுக்கு முந்தி நம்ம ராயகிரி ஊரில் இருக்கையில் நான் சிவகிரி போலீஸ்லேருந்து 2 பேர் வந்திருந்தாங்க. ஒரு ஆள் சைலேஷுங்கிறவர் ஹைட்டாக இருப்பாப்புல, செந்திலுங்கிறவர் வந்து குண்டா இருப்பாப்புல. அப்போ லாட்ரி சீட்டு விற்கன்னு கேட்டாங்க. நான் லாட்ரி சீட்டு விற்கலை அப்படின்னு சொன்னேன். அப்போ இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கும் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை போலக்க, நீ உன் மேலே நிறைய கேஸ் இருக்குது, லாட்ரி கேஸ் இருக்குது, அதனால் இப்போ அந்த அம்மாவுக்கு 40,000 கொடுக்கணும்னு சொல்லு, இல்லைன்னா உன் மேலே கேஸை போட்டுருவேன், உன் பிள்ளைகளுக்கு மேலேயும் கேஸை போட்டுருவேன், கஞ்சா கேஸும் வச்சுருவேன் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப மிரட்டினாங்க. இந்த மிரட்டின உடனே நான் இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு 40,000 கொடுக்கணும்னு சொல்லிட்டேன் அவங்ககிட்ட பயத்தில் சொல்லிவிட்டு நான் அவங்க மிரட்டலுக்கு பயந்து போய் நான் இங்கே மறுபடியும் மிரட்டுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கண்ணூருக்கு வேலைக்கு வந்துட்டேன் சிப்ஸ் கம்பெனியில். இப்போ அந்த வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் உண்மைக்கே நான் அந்த அம்மாவுக்கு பணம் கொடுக்கல, நான் அவங்க மிரட்டலுக்கு பயந்து போய் நான் சொல்லிட்டேன்.
அதாவது ஹிந்துலையும் வந்திருக்கு இந்த செய்தி. பார்த்தீங்கன்னா இந்து செய்தி நாளிதழில் இந்த செய்தி போட்டிருக்காங்க. அதனுடைய விவரம் என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது தென்காசி 2 போலீஸ் காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஒருவர் கைது. அதாவது தென்காசியில 2 போலீசார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஒருவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. ஜனவரி 23, 2025 தென்காசியில, அதாவது ஜனவரி 25, 2025 இந்த செய்தி வந்திருக்கு. எந்த நாளிதழ்னா த ஹிந்துல வந்திருக்கு பாருங்க. தென்காசியில் குழந்தைகளை பாலியல் குற்றங்களில் இருந்து பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் சைலேஷ் 42 வயது தனது சக ஊழியர்கள் செந்தில் 44 என்பவருடன் சேர்ந்து மைனர் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்தது. இது குறித்து புகாரின் பேரில் புளியங்குடி அனைத்து மகளிர் போலீசார் சைலேஷ் மற்றும் செந்தில் மீது வழக்கு பதிவு செய்தனர். போக்சோ சட்டம் தற்போது ஊத்துமலை காவல் நிலையத்தில் பணிபுரியும் சைலேஷ் மற்றும் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் செந்தில் ஆகியோரை போலீசார் தேடும் பணியில் ஈடுபட்ட போது இருவரும் தலைமறைவாகியதாக கூறப்படுகிறது.
நாகர்கோவிலில் பதுங்கியிருந்த சைலேஷ் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்ட நிலையில் செந்திலை கைது செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது நாகர்கோவில் பதுங்கியிருந்த சைலேஷ் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்ட நிலையில் செந்திலை கைது செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த செய்தி வந்து கடந்த 25ஆம் தேதி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தன் மீதே புகார் வச்சுக்கிட்டு இந்த காவலர் எப்படி இந்த பெண் காவல் ஆய்வாளர் மீது தொடர்ந்து அவதூறு செய்திகளை 2 வாரத்துக்கு முன்னாடி பரப்பினாரு அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த செய்தியை அதே மாதிரி இந்த சைலேஷ் என்ற காவலர் மீது இன்னொரு புகாரும் இருக்கு. அதாவது இந்த சைலேஷ் என்ற காவலர் மீது மேற்கொண்டு சில வழக்குகளும் இருக்கு. அதாவது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ்ல புடிச்சிட்டு வராங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து செல்போன், வாகனங்கள் இதெல்லாம் பறிமுதல் செய்து வச்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு தராம இழுத்தடிச்சிருக்காரு. அவங்க கொடுத்த புகாரையும் நான் இங்க உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்க. அதாவது பாலமுருகன் அப்படின்றவரு சிவகிரி தாலுகா தென்காசி மாவட்டத்தில் இருக்காரு. காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தென்காசி மாவட்டம் தென்காசி அப்படின்ற ஒரு அதிகாரிக்கு கடிதம் போட்டிருக்காரு. 7/1/2024 தேதி மதியம் 1 மணிக்கு அளவில் என்னுடைய பஜாஜ் பிளாட்டினா சாம்சங், அதாவது கடந்த 2024 இப்ப இருந்து பாத்தீங்கன்னா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தானே கைது செய்ய, 4 நாட்களுக்கு முன்னாடி இவரை கைது செஞ்சிருக்காங்க. ஸோ 6 மாதத்திற்கு முன் இவரை வந்து சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் இவர் மீது எப்பொழுது பதிவாயிருக்குன்னு பாருங்க. 2024 ஜனவரி மாசம் 7ஆம் தேதி இந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு 1 மணிக்கு. அதாவது என்னுடைய Bajaj Platina Samsung mobile Sivagiri காவல்துறையை சேர்ந்த திரு செந்தில் மற்றும் திரு சைலேஷ் பறிமுதல் செய்தது சம்பந்தமாக இந்த புகாரை நான் அளிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். மேலும் கடந்த 20 ஆண்டுகளாக இரும்பு வியாபாரம் ராமநாதபுரத்தை மையமாக வைத்து தொழில் செய்து வருகிறேன். 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருட்டு பைக் பெற்றதாக என்னை சந்தேகத்தின் பேரிலே சிவகிரி காவல் நிலையம் அழைத்து வந்தார்கள். நான் காவல் நிலையம் வந்தவுடன் என்னுடைய இருசக்கர வாகனத்தையும் ரூபாய் 20,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைலை திரு சைலேஷ் மற்றும் திரு செந்தில் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். விசாரணை என்ற பெயரில் நீ வீட்டுக்கு சென்று விட்டு பிறகு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் நான் வந்து என்னுடைய பைக்கையும் செல்போனையும் கேட்டபொழுது சாயந்தரம் வா என்று இருவரும் கூறினார்கள். இதற்கிடையே வந்த அதிகாரிகளை நான் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது உன் மீது எந்த வழக்கும் இல்லை, செல்போனையும் வண்டியையும் திருப்பி தர வேண்டும் என்றால் 10,000 ரூபாய் கொடு என்று திரு செந்தில் அவர்கள் என்னிடம் கேட்டார். நான் எந்த தவறும் செய்யவில்லை. சந்தேகத்தின் பேரில் என்னை அழைத்து வந்து எனது வாகனத்தையும் பெற்றுக்கொண்டு எனது செல்போனையும் திரும்ப கொடுக்காமல் இருப்பது என்ன நியாயம் என்று கேட்டதற்கு உன் மீது பொய் வழக்கு போட்டு உள்ளே அடைத்து விடுவேன் என்று மிரட்டினார்கள். நான் காவல் ஆய்வாளர்களுடன் முறையிட்டேன். ஆய்வாளர் கூறியும் திரு சைலேஷ் மற்றும் திரு செந்தில் அவர்கள் ஆய்வாளர் கூறியதும் திரு சைலேஷ் மற்றும் திரு செந்தில் அவர்கள் ஆய்வாளர் கூறினால் நாங்கள் என்ன பயந்து விடுவோமா, உன்னால் முடிந்ததை பாருடா என்று கூறி 35 நாட்கள் அலை வைத்தார்கள். சுமார் ஒரு மாதத்திற்கு மேல் என்னை அலைகழித்து பின்பு துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் போய் முறையிட்டேன். வாகனத்தை எனக்கு திருப்பி தந்தார்கள். செல்போனை எனக்கு திரும்ப தரவில்லை. இது போன்ற பல குற்ற வழக்குகளில் செல்போனை பறிப்பதையே இவர்கள் நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் மிகுந்த வேதனையுடனும் தொழில் செய்ய முடியாமல் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன் ஐயா. எனவே இவர்கள் இருவர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு இந்த கடிதத்தை புகாரா அவர் கொடுத்திருக்காரு. இது போல இன்னும் 2 வழக்குகள் இருக்கு. இப்படி காவலர்கள் எல்லாருமே நீதியை நிலைநிறுத்தாம நீதிக்கு அவங்களே பங்கம் விளைவிக்கும் பொழுது எப்படிங்க நியாயம் கிடைக்கும் பொதுமக்களுக்கு? பொதுமக்களுக்கு பிரச்சனையே காவலர்களால தானே வருது. அதை தொடர்ந்து காவலர்களால பொதுமக்களுக்கு இன்னும் எவ்வளவு பிரச்சனை இந்த வருடத்துல எப்படி நடந்திருக்குன்னு பாருங்க. அதையும் நான் உங்களுக்கு இங்க ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது போக்சோ ஆக்ட், சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, சிறப்பு காவல் ஆய்வாளர் கைது. அதாவது மதுரையில் 10 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக சிறப்பு சார்பு ஆய்வாளர் கைது. திருப்பரங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் SSI Jayapandi கைது செய்யப்பட்டுள்ளார். எப்படி பாருங்க மக்களே, அதாவது காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு இவங்களே இந்த மாதிரி ஒரு வேலைகளை செய்தா அப்ப மக்களுக்கு நம்ம எந்த இடத்துல நியாயம் சொல்ல முடியும்? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சுய சிந்தனையே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, காவலர் கைது. கரூர் அருகே 16 வயது பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்து வெங்கமேடு காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வரும் இளவரசன் 38 வயது போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே உதவி ஆய்வாளரை தாக்கிய வழக்கில் இளவரசன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பணியில் சேர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்க. அடுத்து பாருங்க, இது அதை விட ஹைலைட்டு. அத்துமீறி அடுத்தவர் வீட்டுக்குள் பதுங்கி SI suspend. எதுக்கு அடுத்தவங்க வீட்டுக்கு போனார்னே தெரியல, அதை இவங்க தெளிவாகவும் போடல. அட அநியாயமே அநியாயமே. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய காவல் காக்க வேண்டிய காவலர்களே இந்த அளவுக்கு கேடுகட்ட வேலைகள் செய்யும் பொழுது, அதாவது கடந்த 22 ஜனவரியில இந்த நியூஸ், இது எல்லாமே ரீசெண்டாக வந்த நியூஸ். இங்க பாருங்க, சுரண்டை ஜனவரி 22, சுரண்டை அருகே வீராணத்தில் அத்துமீறி அடுத்தவர் வீட்டுக்குள் பதுங்கி SI suspend செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு உடந்தையாக இருந்த காவலர் இடமாற்றம் செய்யப்பட்டார். tenkasi மாவட்டம் VK Pudur காவல் நிலையத்தில் SI பணியாற்றிய வருபவர் சதீஷ்குமார். இவர் கடந்த 11ஆம் தேதி மதியம் வீராணம் மெயின் ரோட்டில் உள்ள ஒரு பூட்டிய வீட்டில் கழிவறையில் பதுங்கி இருந்துள்ளார். எதுக்கு கழிவறைக்கு போனார்? இங்க மேட்ரு ஏதோ சஸ்பென்ஸா மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் கதவை திறந்ததை அடுத்து சுதாரித்துக் கொண்ட சதீஷ்குமார் தான் வந்த பைக்கை அங்கே விட்டுவிட்டு மற்றொரு காவலர் கார்த்திக் பைக்கில் தப்பிச் சென்றுள்ளார். இதை அறிந்த வீராணம் ஊர் பொதுமக்கள் SI சதீஷ்குமாரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என கூறி அப்பகுதியில் திரண்டு சுமார் 3 மணி நேரமாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் தென்காசி மாவட்ட ஏடிஎஸ்பி இன்னும் பலர் விசாரணை நடத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு விசித்திரமான செய்திகளா, அதாவது பல நாட்களாக காவல்துறை வந்து பொதுமக்களுக்கு வந்து நன்மையை மட்டும் செய்யறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இத்தனை பேருமே குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறது? அப்போ இந்த சைலேஷ்ன்ற காவல் கிரேட் 1 போலீஸா இருக்கக்கூடியவர் தன் மீது போக்சோ வழக்கு பாய போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால அவசர அவசரமா அந்த வாய்ஸ் ஆஃப் போலீஸ்ன்ற ராஜேந்திரன் சாரை கான்டாக்ட் பண்ணி தான் நிரபராதி என்பதை போல் தன்னை பற்றி ஒரு வீடியோ முன்கூட்டியே ரெடி செய்து வச்சிருந்திருக்காரு. அதை அவசர அவசரமா போட்டிருக்காரு. கடந்த வாரம் அந்த செய்தி வெளிவந்துச்சோ இல்லையோ, இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி சைலேஷ் வந்து போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டு உள்ள போயிருக்காரு. அப்போ இவருடைய இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு மக்களாகிய நாம எல்லாம் சிந்திச்சு பார்த்துக்கணும். அதன் பிறகு அந்த ஊர் மக்கள் கேட்கறது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து குரூப்ல நமக்கு ஷேர் ஆகுது. அதையும் நான் இங்க உங்களோட வாசிக்கிறேன். அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதாவது காவலர்களுக்குள்ளேயே எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகள் நடக்குது, பொதுமக்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, காவல் வேலை செய்யக்கூடிய பெண் காவலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் செய்யப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதையும் நான் இங்கே உங்களோட பொதுமக்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணிக்கிறேன். மேற்படி சைலேஷ் என்ற நபர் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரிந்ததாக கூறுகிறார். அவர் என்ன வேலை பார்த்தார்? காவல் நிலையத்தில் இரவு ரோந்து வேலை பார்த்தாரா? அல்லது மேற்படி சைலேஷ் என்ற நபர் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரிந்ததாக கூறுகிறார். அவர் என்ன வேலை பார்த்தார்? காவல் நிலையத்தில் இரவு ரோந்து அலுவல் செய்தாரா? இல்லை பகல் ரோந்து அலுவல் செய்தாரா? இல்லை நிலைப்பாரா அலுவல் செய்தாரா? இல்லை எந்த அலுவலக பணியும் செய்யவில்லை. கேட்டால் ஸ்பெஷல் டீம் என சொல்லிக் கொள்வது அவர் பணிபுரிந்த காலங்களில் ஏதாவது ஒரு திருட்டு வழக்கு சம்பந்தமாக எதிரிகளை யாராவது பிடித்தது உண்டா? இல்லை. அட்லீஸ்ட் மணல் கேஸாவது பிடித்தது உண்டா? இல்லை. காணாமல் போன பெண்களையாவது கண்டுபிடித்து கொண்டு வந்தது உண்டா? இல்லை. பெண்கள் காணாமல் போனது சம்பந்தமாக அவர் மீது புகார் மனு வந்துள்ளது, அதுதான் உண்மை. இப்படி இருக்கையில் அவர் எப்படி நேர்மையான அதிகாரியாக இருந்திருப்பார்? மேலும் நேர்மையாக பணி செய்து வாடகை வீட்டில் குடியிருந்து வருவதாக கூறிய நபர், அதாவது 4 இருசக்கர மின்சார வாகனம் சிவகிரியில் இருந்து வாங்கி கன்னியாகுமரிக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதுபோக ஒரு கார் வைத்துள்ளார். இது எப்படி அவரால் வாங்க முடிந்தது? இவ்வாறு தவறுகள் அனைத்தும் செய்துவிட்டு பணி மாறுதலில் சென்ற பின் அவரை மீண்டும் சிவகிரி காவல் நிலையத்தில் பணியமர்த்தும்படி கேட்டுள்ளார். ஏன் சிவகிரி காவல் நிலையத்தில் பணியமர்த்தும்படி கேட்டுள்ளார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்தது காவல்துறையில் உள்ள காவல்துறை சார்ந்தவருக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் மேற்படி நபருக்கு மட்டும் எப்படி அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது? அதாவது அவர் செய்த தவறை சுட்டிக்காட்ட உள்ளார்கள் என முன்கூட்டியே அறிந்து கொண்டு இப்படி ஒரு தவறான வீடியோவை மாட்டிக்கொள்வதற்கு முன்னாடியே வெளியே விட்டுவிட்டு விட வேண்டும் என்பதற்காக வீடியோ போட்டுள்ளார்.
அவர் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காலங்களில் தன்னிடம் பட்டன் செல் மட்டுமே உள்ளதாக கூறியுள்ளார். வாட்ஸ்அப் வசதியுடன் கூடிய செல்போன் எதுவும் தனக்கு கிடையாது எனவும் தெரிவித்திருந்தார். தற்போது 5 செல்போன்கள் கையில் வைத்துள்ளார். நான் முன்னாடி 4ன்னு சொல்லிட்டேங்க. அது எப்படி வந்தது என்றால், விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து வரும் நபர்களிடம் அவர் விசாரணை செய்வதாக கூறி செல்போன்களை பறித்து வைத்துக் கொண்டு திருப்பி கொடுப்பது கிடையாது. கேட்டால் அவர் காவல் நிலையத்தில் கொடுத்ததாக கூறிவிடுவார். இது சம்பந்தமாக ஏற்கனவே 4 நபர்கள் சைலேஷ் செல்போன் பறித்து வைத்துக் கொண்டு திருப்பித்தர மறுத்து வருவதாக கூறி வருகின்றனர். மேலும் தற்போது உள்ள BNS சட்டப்படி போக்சோ சட்டத்தின் நீதிபதி முன்பு பாதிக்கப்பட்ட சிறுமி வந்து நடந்த சம்பவத்தை கூறினால் மட்டுமே ஆதாரங்களுடன் காவல் அடைப்பு செய்வார்கள். அப்படி இருக்கையில் எந்த ஒரு பெண்ணும் தன்னை இழிவுபடுத்தும் வகையில் பொய்யாக வாக்குமூலம் கொடுக்க முடியாது. வேலை பார்க்க விருப்பமில்லை என பகிரங்கமாக வீடியோ வெளியிட்டுவிட்டு மருத்துவ விடுப்பு வாங்கி காவல் நிலையத்திற்கு அனுப்புவதற்கு காரணம் என்ன? ஊரையும் மக்களையும் ஏமாத்துற வேலைதானே இது. தனது வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்காகன்னு பிராக்கெட்ல போட்டிருக்காங்க என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த வாட்ஸ்அப் செய்தி சொல்லுதுங்க. ஸோ இவர் வந்து நியாயமானவராக இருந்து இந்த பெண் காவல் ஆய்வாளர் மீது குற்றம் சுமத்தி இருந்தார்னா நிச்சயமா நாம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதை விடுத்து அவர் மீது புகார் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அவதூறா அங்க இருக்கிற காவல் ஆய்வாளர் மீது அவசர அவசரமா ஒரு வீடியோ பதிவு ரெடி பண்ணி போட வேண்டிய காரணம் என்ன இருக்கு? ஸோ இது போன்ற அயோக்கியத்தனங்கள் நிஜ வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க. அதுவும் அதாவது ஒரு பெண் காவல் துறையில வேலை செய்கிறது மிக கடினமான ஒன்று. அதற்கு நம்ம இன்னும் நிறைய வழக்குகளை உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை தொடர்ந்து சித்தராஜ் ஐயா உங்களோடு அவருடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். நன்றி, வணக்கம்.
என் இனிய உடன்பிறப்புகளே, காலை வணக்கம். நான் உங்கள் Sithuraj, light of law editor. உறவுகளே, tenkasi மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் பணிபுரியும் சைலேஷ் செந்தில் அவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில், புளியங்குடி காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதாவது கற்பழிப்பு வழக்கில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. குற்ற எண் 1/2025 under section 132, 142, 144, 150 child sexual offender ஆக்டில் போட்டிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இதே தான் வேலை போல இருக்குது. அதாவது ஒரு ஏழ்மையான பொண்ணு, பாவம் வசதி இல்லை, தாழ்த்தப்பட்டு இருந்து சேர்ந்தவங்க. அந்த பொண்ணுக்கு ஆசை வார்த்தை கூறி நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அதெல்லாம் கூட்டிக் கொண்டு ஆசை வார்த்தை கூட்டி போய் அவருக்கு கற்பழிச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மனுஷன் வந்து நான் நல்லவன் கிடையாது. அதாவது ஏற்கனவே நான் ஃபோனில் பேசிக்கிறேன், உங்கள்கிட்ட ஃபோனில் எல்லாம் பேசினேன், பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட ஃபோனில் பேசினிக்கிறேன். அதாவது வெங்கடேசன் ஒருத்தர்கிட்டையும் பாலமுருகன் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வந்து இவர் ஏமாத்திருக்காரு. அதாவது வெங்கடேசன் வந்து ஒரு டூ வீலர் ஸ்டோர் ரூம் வச்சு நடத்திருக்காரு. அந்த டூ வீலர் ஸ்டோர் ரூமில் போய் வண்டி எடுத்திருக்காரு, புது வண்டி எடுத்திருக்காரு. பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பணமே கொடுக்கல, நம்பவே தொந்தரவு கொடுத்துருக்காரு. பணம் கேட்டால் கொலை மிரட்டல் மிரட்டிருக்காரு. அப்புறம் இதில் டிஎஸ்பி வந்து இதில் இன்டர்ஃபியர் ஆகி அதை கம்ப்ரமேஷன் பண்ணி முடிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பாலமுருகன் ஒருத்தர், அவர் வந்து இரும்பு கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட போய் உண்மையில கேஸ் இருக்குது அப்படி இப்படின்னு மிரட்டி போன பண்ணிட்டு போயிருக்காரு.
அவர் இதை போன கேட்டால் ஒன்று கொலை மிரட்டிருக்காரு. கடைசியில் இதையும் வந்து உயரதிகாரிங்க எஃப்ஐஆர் போட்டால் காம்ப்ரமைசேஷன் பண்ணியிருக்கிறாங்க. உயரதிகாரி ஒருத்தர், அது பேர் சொல்ல விரும்பல, இது இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு. இதனாலதானா அவர் வந்து அந்த பாலமுருகன் இருக்காரு, அவருடைய தொடர்பு கொண்டு ஃபோனில் பேசினேன். அதே மாதிரி அவர் வெங்கடேஷ் வண்டி அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணி அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பாருங்கள், இப்போ அது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன். அதாவது இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, பெண் ஆய்வாளர், அதாவது பெண் ஆய்வாளர்கிட்ட அவங்க வந்து மொபைலை வச்சுருக்கிறாங்க. மொபைல் வச்சுட்டு பாத்ரூம் போயிருக்கிறாங்க. அந்த மொபைலை எடுத்து அதில் உள்ள ஸ்டேட்மெண்ட், பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து வெளி விட்டுருக்காரு. அது நம்ம தப்பு இல்லைங்களா? சொல்ல அலிகேஷன் கொடுக்கு. உயரதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க, அங்கே வரணும்னு சொல்கிறாரு. ஆதாரபூர்வமாக இருக்கா? ஆதாரபூர்வமாக அதுக்கு தனி விஜிலன்ஸ் இந்தியா இருக்கிறாங்க. ஃபாரஸ்ட்டில் வந்து கல்லெல்லாம் உடைக்கிறாங்கன்னா அதுக்கு மைன்ஸ் வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த தாசில்தார் விவோ தான் பதில் சொல்லணும். நீங்கள் ஒரு அலிகேஷன் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு டிவிக்கு போகிறீங்க அப்படின்னா, டிவியில் போய் சொல்கிறீங்க அப்படின்னா பர்மிஷன் வாங்கணும். எப்படி பர்மிஷன் வாங்காத நீங்கள் உங்களை அதிகாரிகள் அலோவ் பண்ணாங்க? பிஎஸ்ஓ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரில் இருக்குது பிரதர். ஒரு ஒருத்தர் மொபைலை ஒட்டு கேட்கக்கூடாது, அதே மாதிரி மொபைல் ஒட்டு கேட்கக்கூடாது, மொபைலை எடுத்து உள்ளே பார்க்கக்கூடாது. அதாவது People's Union for Civil Liberties and works of Union Indian All India report and 1997 Supreme Court case number 568 சொல்கிறான். ஃபோனெல்லாம் ஒட்டு கேட்கக்கூடாது, என்ன நடக்குது அதெல்லாம் ஃபோனுக்கு அது ஆக்டிவாக இருக்குது. அதை ஒரு மொபைலை சீஸ் பண்ணணும்னா 65 பிரகாரம் தான், அன்வர் வருஷா பஸ்ஸு 2011 பிரகாரம் தான் நீங்கள் மொபைலே சீஸ் பண்ணணும். அப்படியும் மொபைல் நீங்கள் எப்படி எடுத்து என்ன எதுக்கு எடுக்கு? அவங்க மொபைல் எடுத்து உங்களுக்கு யார் பவர் கொடுத்தாங்க உனக்கு? அது சொல்கிறான். சோசியல் ஒர்க்கர் என்ன நீங்கள் சோசியல் ஒர்க் பண்ணிடுறீங்க? இதுதான் சோசியல் ஒர்க்கா? பல பெண்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற வந்து புருஷன் பொண்டாட்டி வந்தால் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு பொண்ணுங்களை கூட்டி போய் கற்பழிக்கிறது தான் உங்களுடைய வேலையா? உங்களுக்கு காவல்துறையில் உங்களுக்கு என்ன வேலை வந்து உங்கள் கொடுத்த வேலையை நீங்கள் செய்யணும். அலிகேஷன் அதிகாரியுடைய அலிகேஷன் இருக்காங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் தில்லா போய் 39 CRPCயில் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கணும். இல்லைன்னா 200 CRPCயில் ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அவங்க எதுவுமே கோர்ட்டில் வாங்கலைன்னா நேராக ஹைகோர்ட்டில் போட்டு 488 போய் டைரக்ஷன் வாங்கிட்டு எதுவுமே சும்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அலிகேஷன் கொடுக்குது, அது முற்றிலுமே தவறு. ஒரு பெண் போலீஸுங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க இடத்துல நீங்கள் ஒழுங்குமுறைகள் நடந்துக்கல, அலிகேஷன் வருது. அதாவது நீங்கள் சட்டையெல்லாம் கழட்டி போடுறது, பேண்ட் ஜிப் பாயிண்ட்லாம் கழட்டுறது, இந்த மாதிரி இல்லீகலாக நான் நடந்துருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் விசாரித்தேன், எல்லாம் ஆதாரபூர்வமாக விசாரித்து தான் போட்டிருக்கிறேன். அந்த புளியங்குடி காவல் நிலையத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. போட்டு இப்போ எஃப்ஐஆர் போட்டு இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார். அவர் சொல்லுங்க போகலாம். பேசுறது மட்டும் அந்த மதிப்புக்குரிய ஐயா திரு ராஜேந்திரன் ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் அவருடைய வாய்ஸ் அண்ட் போலீஸ் சேனலில் பேசியிருக்கிறீங்க. நீங்கள் சொல்லுங்கள், அலிகேஷனில் கொடுத்துக்கிறீங்க, அதிகாரி மேலே அலிகேஷன் கொடுத்துக்கிறீங்க. அப்படி அலிகேஷன் கொடுக்குற நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே? சொல்லுங்க போகலாம். உங்களுக்கு அப்படி டைமிங் இருக்குது உங்களுக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பொதுநிலை இருக்கிறாங்கன்னா பொதுநிலையத்தில் வர வேண்டியதை சட்டை கழட்டி வச்சுட்டு நீ பொதுமனையில் வந்து இறங்கணும். சொல்லுங்க பார்க்கலாம். அதை விட்டுட்டு அலிகேஷன் கொடுக்குறது அவங்க மேலே கொடுக்குறது இல்லை. பெண்கள் மேலே பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறீங்க, பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் ஆராய்ஞ்சி விசாரித்து பார்த்து தான் ஹையர் ஆஃபீஸர்லாம் பார்த்து தான் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆதாரம் இருக்குது. அவங்க வந்து இந்த கூடிய சீக்கிரத்தில் அவர் வந்து கன்விக்ஷன் கிடைக்கும் அவருக்கு. ஒரு அப்படி மினிமம் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் அவருக்கு கிடைக்கும். அவர் உண்மையில் வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு காவல்துறை எத்தனையோ நல்ல அதிகாரிகள் இருக்கிற, எத்தனையோ காவலர் நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனால் இவர் பண்ண முக்கியமே தவறு. கூடிய விரைவில் வந்து ஒரு ஜெயிலில் தான் பர்மனெண்ட்டாக இருப்பார். அலிகேஷன் கொடுக்குறீங்களே, ஒரு உமன் போலீஸ் இன்ஸ்டியூட்டுடைய மொபைலை எடுத்து திருட்டுத்தனமாக எடுக்கிறதே தப்பு இல்லையா? பேங்க் ஸ்டேட்மெண்ட் வெளியூரே தப்பு இல்லையா? உங்களுக்கு யாரும் இந்த பவர் கொடுத்தாங்க? இது அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்கணும். பிஎஸ்ஓ சர்வீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் பிரகாரம் அவங்க மேலே வழக்கு பண்ணணும். டிபார்ட்மெண்ட்டுக்கு வரலாம் லாக்கி இல்லை, டிஸ்மிஷன் பண்ணணும். நான் உங்கள் light of editor Sithuraj, Mysore.
So இந்த சைலேஷ்ன்ற நபர் வாய்ஸ் ஆஃப் போலீஸ் சேனல்ல வெளியிட்டது எந்த அளவுக்கு போலியான ஒரு செய்தின்னு நாம இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இவர் மீதே 4-5 புகார் இருக்கும் பொழுது இவர் அவசர அவசரமா 2 வாரத்துக்கு முன்னாடி கைதாகிறதுக்கு முன்னாடி வீடியோ போட்டதின் காரணம் என்னவாக இருக்கும் நம்ம எல்லாருக்குமே புரிய வருது. ஸோ பெண்களுக்கும் காவல் நிலையத்தில் பாதிப்பு நிறைய இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோ பதிவின் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டா பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.